Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான். கிரிக்கெட் பற்றி கொஞ்சம் பேசுவோமா? ரைட், ஜிம்மி ஆண்டர்சன் ரிட்டையர் ஆகிட்டார் தெரியும். அதை பற்றி ஸ்பெஷல் வீடியோ நெக்ஸ்ட் வருது. நிறையா இருக்குது அவரை பற்றி பேச. 700 wickets not a joke. Right, இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. அதான் ஜிம்பாப்வே சீரீஸ் முடிஞ்சிச்சு, 4-1 ஜெயிச்சிட்டோம். ஸோ ஃபோர்த்து T20 பேச முடியல. ஃபிஃப்த்து T20 என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ஃபோர்த்து T20 touch பண்ணிட்டு ஹோல் சீரீஸ் என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். Right, below par performance first T20 India தோத்தப்பே ஏகப்பட்ட மீடியா லேஷ் ஆகட்டும், பப்ளிக் ஆகட்டும், ஃபேன் ஆகட்டும், ஆய் உயின் எப்படி ஜிம்பாப்வே தோக்கலாம், என்ன பண்ணுறீங்க அப்படி இப்படின்னாங்க. ஏன்னா வேர்ல்ட் கப் விளையாண்ட டீம் எதுவுமே அங்கே போகல. இது கம்ப்ளீட் செட் ஆஃப் பிளேயர்ஸ் போனாங்க, எக்ஸப்ட் சிவம் டூபே, ஜெஷ்வால், சஞ்சு சாம்சன் ஜாயின் பண்ணோம். அது உங்களுக்கு தெரியும், அவங்க வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து, அதனால லேட்டாக தான் போனாங்க. அது போல் தான் சாய் சுதர்சன்லாம் போனார் ஜாயின் பண்ண. அவருக்கு பேட்டிங்கே வரல. அண்ட் எனிவே அதெல்லாம் முடிஞ்சது ஃபஸ்ட்டு T20. Third T20யில் இவங்க போய் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் ஃபோர்த் T20 just touch பண்ணிட்டு போயிடுவோம். ஃபோர்த் T20 10 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. Jaiswal man of the match 93. World கப்பில் தான் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல, ஏன்னா அதே 11 தான் விளையாண்டுச்சு, உங்களுக்கு தெரியும். Zimbabwe 152 for 7 and India ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓ, ஜிம்பாப்வே உலகம் அதில் ஓப்பனிங் 63, மேனேஜ் ஒன்லி 152. ஏன்னா போலிங் அந்த அளவுக்கு நல்லா கலீல் அகமது போட்டார். 2 விக்கெட்டு, துஷார் தேஷ்பாண்டே 1, அப்புறம் வாஷிங்டன் சுந்தர், அபிஷேக் சர்மா, சிவம் டூபே ஆளுக்கு ஒரு விக்கெட் ஈச்சு. ரவி பிஷ்னாய் விக்கெட் எடுத்துருக்கலாம், பட் அவரை பார்த்து விளையாண்டாங்க அவங்க. ஏன்னா leg spinner, wicket taker, 4 overs 22 runs, no wicket, 5 wide போட்டார். ஆமாம், அவங்களுக்கு சலீம் ராஜா கேப்டன் 46, மர்மானி அவர் லெஃப்ட் ஹேண்டர் ஓப்பனர், அவர் ஒரு 32, மதுவீர அவர் ஒரு ஓப்பனர் 25 அடிச்சாங்க, அவ்வளோதான். இந்தியா 8 வைடு, ஒரு நோ பால். அதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு இதும் நிறைய எக்ஸ்ட்ராஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. பெரிய பெரிய டீம் ரொம்ப பிரச்சனை வரும். சேஸ் பண்ணது முதல்ல சொன்ன மாதிரி தான் 10 விக்கெட்டில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க 15 ஓவரில். ஜஷ்வாலில் 93, 53 ball, 13 4, 2 6, 175 strike rate. Shubman Gill 1 டவுன்லேருந்து open வந்தார் 58, 39 பால்ஸில் 6 fours and 2 sixes, 148 ஈஸியாக ஜெயிச்சுட்டு 148 ஸ்ட்ரைக் ரேட்டில், சாரி பவர் பிளேயர்லேயே 61 நோ லாஸ். அது ஃபோர்த்து T20. Fifth நேற்று முடிஞ்சதில் வந்து இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க, 167 for 6. For a change opener சீக்கிரம் அவுட் ஆகிட்டாங்க, Jaiswal and Gill out cheaply. But fourth wicket partnership ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா 40 for 3லேருந்து 105 for 4 வரைக்கும் சஞ்சு சாம்சனும் ரயான் பராகும் கொண்டு போனாங்க. சஞ்சு சாம்சன் பிரில்லியன்ட் பேட்டிங், ஒரு 2 லாக் பண்ணி வச்சிருந்தாரு. ஸ்ட்ரைக் ரேட் அவ்வளோ ஜாஸ்தி இல்லைன்னாலும் விக்கெட் விழாமல் பார்த்தாரு. 58 அவர். சிவம் டூபே 26 run, strike rate of 216, அவர் மட்டும் தான் ஜாஸ்தி ஸ்ட்ரைக் ரேட். ரயான் பராகும் இவரோட சஞ்சு சாம்சன் பார்ட்னர்ஷிப் 65, ரயான் பராக் 22, 91 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. அவங்களுக்கு தெரியும் 150 போதும், நம்ம பவுலிங் வச்சு அவங்கள அவுட் பண்ணிடலான்னு. அவங்களுக்கு பிளெஸிங் மசர்பானி 2 விக்கெட் எடுத்தார் 19 ரன்ஸுக்கு. சேஸ் பண்ணது 125 all out. Heavy through out pressure வச்சுருந்தாங்க கில் அவங்க பேட்ஸ்மேன் மேலே, கொஞ்சம் கூட இடம் கொடுக்கவே இல்லை. முகேஷ் குமார் 4 விக்கெட் பார்த்துங்க. ஆமாம், 4 for 32. Shivam Dube ஒரு 2 விக்கெட்டு. அவங்களுக்கும் தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் 44, அதுலேயும் மருமானி 27, டான் மயர்ஸ் அவர் ஒரு 34. மற்றபடி யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபரஸ் அக்ரம் அப்படின்னு ஒரு பிளேயர் வந்தார், அவர் ஒரு 27 எடுத்தார். பட் Mukesh Kumar 4 for 22, Shivam Dube 2, Tushar ஒரு விக்கெட்டு, வாஷிங்டன் 1, அபிஷேக் சர்மா பேட்டிங் ஒரு நம்பர் 3 அம்சத்துலேருந்து பேட்டிங் சரியாக கிளிக் ஆகல. ஓப்பன் வந்த வரைக்கும் நல்லா அடிச்சார், உங்களுக்கு தெரியும் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சில். எனவே போக போக பார்ப்போம். அபிஷேக் சர்மா 1 for 20, அதோட முடிஞ்சு போச்சு. ஃபிஃப்த் T20 42 ரனில் ஜெயிச்சிட்டோம். ஸோ நெட் எஃபெக்ட் என்ன? India seal the series 4-1 அப்படி தான் சொல்லணும். கம்ப்ளீட்டாக 5-0 இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் 4-1 நெவர்தலெஸ். நிறைய பேர் 5-0 ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க ஃபர்ஸ்ட் இதில். யார் யார் 4-1 ப்ரெடிக்ட் பண்ணீங்க? யாருமே பண்ணல. பண்ணுறவங்க பேரை சொல்கிறேன்னா man of the match fifth T20 Shivam Dube. I don't know எதுக்கு சிவம் டூபே கொடுத்தாங்கன்னு. ஒன்று முகேஷ் குமார் கொடுத்துருக்கணும் 4 விக்கெட், இல்லைன்னா சஞ்சு சாம்சன் கொடுத்துருக்கணும். Anyway, they have their own theory. Man of the series Washington Sundar. Yeah, நம்ம ஒன்றா கிளம்பி போயிடலாம். வாஷிங்டன் சுந்தர் இது நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடக்குது, அது கிளம்பிடுவார். பட் மொத்தத்தில் India bounce back very well, played like a champion. 1-0லேருந்து 4-1, 4 matches continue. However the team, weak demo பெரிய டீமோ, 4 மேட்ச்சு லைனாக பேக் டு பேக் ஜெயிக்கிறது. அதுவும் ஒவ்வொரு மேட்ச் ஒவ்வொரு நாள் தான் கேப். ஒரே ஒரு மேட்ச் மட்டும் 2 நாள் கேப் கிடச்சிது. They did well. Gill இல்லை let the team well. நம்மளோட ஃபேன்ஸ் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் இதில் சொன்னீங்க கில் வேஸ்ட்டு, அவரை தூக்கி போட்டுடணும் அப்படி இப்படி பார்த்து இருப்பா, பொறுங்க, என்ன அவசரம்? ஒரு மேட்ச் வச்சு எப்படி நீங்கள் டிசைட் பண்ண முடியாது? லக்ஷ்மண் வேறு போயிருந்தார் அவர் கோச்சா, அவருக்கெல்லாம் கோவம் வராது. அப்புறம் கடைசியில் 5 மேட்ச்சில் 4-1 ஜெயிச்சுட்டு வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டோம். அடுத்தது என்ன இப்போ இந்தியா கம்மிங்க இருக்க இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா எல்லாம் ஒயிட் பால் சீரீஸ் இருக்குது. 3 T20 July 27 start ஆகுது. 3 ஒன் டே இன்டர்நேஷ்னல் ஆகஸ்ட் 2, அது கொலம்போவில் எல்லாமே நடக்க போதும். பள்ளிக்கலையில் T20யும் இந்த மாதம் கடைசியில் அவே சீரீஸு. பார்ப்போம் யார் யார் டீம் இருக்கா, யார் யார் என்ன சைடு லீட் பண்ணுவாங்க. ரோஹித் சர்மாங்கெலாம் ரெஸ்ட் கொடுத்தா மோஸ்ட் ப்ராப்ளி ஹார்திக் பாண்டியா தான் லீட் பண்ணணும். பார்ப்போம் அதில் டீம் யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு அதெல்லாம் அப்புறம் பேசலாம். இப்போதைக்கு தான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிபாதம் நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.